வட்டினா என்னது? வியாபாரம் கிடையாது, அது ஹராம். ஹர்ரம ரிபா. அல்லாஹ் உங்களுக்கு எதை ஹலால் ஆக்கியிருக்கான் தெரியுமா? நீ கஷ்டப்பட்டு மூட்டையை தூக்குவ, வேர்வையை சிந்துவ, ஒரு விறக கூட சுமப்ப, ஒரு சாதாரணமான முறையில ஒரு கட்டடத்துல ஒரு அழுக்குலுங்கிய போட்டுக்கிட்டு ஒரு பனியனை போட்டுக்கிட்டு வேர்வை சிந்தி உழைத்து சம்பாதிப்ப, அந்த காசு அல்லாஹ்விடத்துல ஹலால். வஹலல் பை, நீ ஒரு வியாபாரம் செய்வில, அது அல்லாஹ்வுக்கு ஹலால். ஆனா வட்டிங்கிற பேர்ல நூறு ரூபாயை கொடுத்து சௌ ரூபாய் தேயத்தோ ஏக் சௌ தஸ் சாங்காயா சொல்றான்ல, நூறு ரூபாய் கொடுத்தா நூத்தி பத்து ரூபா வட்டி. எப்படா கிடைக்குது உனக்கு அந்த வட்டி? அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யாக்கூலன ரிபா, எவன் ஒருவன் வட்டியை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரத்தை ஆக்கிக் கொள்வானோ, லா யகூமூன கமா யகூமுல்லதீன யதகப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ்ஸி, நாளை கியாமத்து நாள்ல, மறுமை நாள்ல ஷைத்தான் தீண்டப்பட்ட பைத்தியக்காரனாக இருப்படா நீ.